கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சம்பூரணம். யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். இந்த வார்த்தையை வாசித்து கேட்கிற அன்பரே, உங்கள் வாழ்க்கையிலும் துவக்கம் அற்பமாய் அருவருக்கத்தக்க நிலையில் இருக்கிறதா? கலங்காதீர், பயப்படாதீர். உங்கள் வாழ்வின் முடிவு சம்பூர்ணமான ஆசீர்வாதமாயிருக்கும். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம் என்று சகரியா தீர்க்கதரிசி கூறுகிறார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆண்டவர் நினைத்தால் நிச்சயம் அற்பமான வாழ்வை ஆசீர்வாதமாய் மாற்ற முடியும். இஸ்ரவேலர்கள் ஆண்டவருக்கு நேராக பொல்லாப்பு செய்ததால் மீதியானியர் கையில் ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள். மீதியானியர் தங்களது கோதுமை விளைச்சலை நாசப்படுத்தக்கூடாது என நினைத்த கிதியோன் திராட்சரசம் எடுக்கும் ஆலைக்கு சமீபமாய் ஒழித்து போரடிக்கிறதை பார்க்கிறோம். அவனுடைய ஆரம்பம் அற்பமாயிருந்தது. கர்த்தருடைய தூதனானவர் அவருக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என கூறுகிறதை பார்க்கிறோம். அவரது பொறுப்பையும் விசுவாசத்தையும் அறிந்த ஆண்டவர் கூறுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலரை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய் என்று கூறி அனுப்புகிறதை பார்க்கிறோம். அன்பரே, நீங்களும் எனது வாழ்வில் ஏற்படும் நெருக்கங்களையும் ஒழிந்து வாழும் சூழ்நிலையையும் மரண படுக்கையையும் கடன் பாரங்களின் வியாகுலங்களையும் எதிர்கொள்ள முடியாமல், உலக மக்களின் பழிச்சொல்லை கேட்க முடியாமல் மறைந்து வாழ்கிறேன் என்று நினைத்து சோர்ந்திருக்கிறீர்களா? கிதியோனைப் போல உங்களுக்கு இருக்கும் பலத்தோடு இயேசுவின் நாமத்தினால் எழுந்து உயிர்த்தெழுந்த வல்லமையோடு செயல்படுவோம். துவக்கம் அற்பமாயிருக்கலாம், முடிவு ரெட்டிப்பாயிருக்கும். ஜெபித்து ஜெயம் பெறுவோம். ஆமேன். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களை கண்ணின் மணி போல காத்து ஆசீர்வதித்தீரே, நன்றி. புதிய நாளுக்குள்ளே கிதியோனை போல எங்களுக்கு இருக்கிற பலத்தோடு உம்முடைய நாமத்தினாலே கடந்து போகிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்தினால் எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.